ஏ ஆய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் கோழிக்கு சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன். ஸோ பழைய சோறு, குஞ்சு கோழிக்கு வந்து கோழி தீவனம். ஸோ இது ரெண்டு தான் நம்ம வந்து இப்போ கொடுக்க போகிறோம். ஆனாலும் இப்படி கொடுக்காம இயற்கை முறையில் நல்ல ஒரு ப்ரோட்டீன் சாப்பாடு கொடுக்கறதுக்கான black soldier fly எப்படி உருவாக்குறது, இயற்கையாக நம்ம அதாவது எப்படி அந்த ஈக்களை வந்து பிடிச்சிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இந்த சாப்பாடு நம்ம வந்து கோழிக்கு வச்சுட்டு போயிட்டு அதை பார்க்கலாம். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, கோழி குஞ்சு சாப்பாடு வச்சாச்சு, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்தது வந்து சின்ன குஞ்சு அந்த கூட்டில் இருக்குது. அதுக்கு வச்சுட்டு நான் போயிட்டு உங்களுக்கு அந்த black soldier fly வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்றத காட்டிடுவேன். ஓகே ஓகே மக்களை, இதான் வந்து நம்மளோட பின். இதில் தான் வந்து நம்ம black soldier fly வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த டின்னுளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூச்சி உற்பத்தி ஆகக்கூடிய புழு தான் இருக்குது. இப்போ வந்து நான் அதை திறந்து காட்டுன்னு பாருங்கள்.
பாருங்க, இது எல்லாமே கருப்பாக தான் இருக்கும். இது பாருங்க, இது எல்லாமே இன்னொரு 4-5 நாளில் இப்போ லேசாக மூவ் ஆகுது. இன்னொரு 2 நாளில் 3 நாளில் மூவ் ஆகுறது அப்படியே ஃபுல்லாக ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாளில் black soldier fly பறவையாக வந்து மாறிடும். ஐ மீன் பூச்சை வந்து மாறிடும். ஸோ அதுக்கு பிறகு அதை நம்ம யூஸ் பண்ணி எக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நான் வந்து இப்படி வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற black soldier fly தான் நான் வந்து இப்படி பின்னுக்கு வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு பிறகு எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு லாபம் இருக்குது. இது வந்து பூச்சை வந்து உருமாறிடும். மாறின பிறகு முட்டை எடுக்கிறதுக்கு வந்து லேசாக இருக்கும். ஸோ அதனால எனக்கு ஒரு 100 புழுகிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு இன்னொரு 2-3 நாளில் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னொரு 4 நாளில் இது வந்து அந்த பூச்சை மாறிடும். அதுக்கு பிறகு அது வந்து முட்டை போட தொடங்கிடும். ஸோ இதில் எக்ஸ் வந்து எப்படி கலெக்ட் ஆகிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், இந்த பின்னில் நான் இந்த மூடி வந்து இப்படி தான் திறந்து வைப்பேன். ஸோ உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கோழி தீவனம், வீட்டுக்கு கொண்டு வர மரக்கறி அதெல்லாம் கிடக்குது. நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் உள்ளுக்கு கிடக்குது. இப்படி கம்பு கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த கம்புலேயும் வந்து வெளியிலேருந்து பறந்து வர இந்த ஓட்டையில் வந்து உள்ளுக்கு போயிட்டு அந்த வெளியிலேருந்து பறந்து வர பூச்சி உள்ளு இந்த கம்புலேயும் முட்டை விடும். அப்படி இல்லாமல் இந்த இதை பாருங்கள், இதுகள் இந்த ஓரத்துகள்லேயும் முட்டை விடும். ஸோ இதில் இப்போ வந்து நேற்று முட்டை விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த வெள்ளை அவங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ இது வந்து முட்டை. இன்னொரு 2 நாளில் இது வந்து நேற்று விட்ட முட்டை. இன்னொரு 2 நாளில் வந்து இது அப்படியே பொறிஞ்சி இந்த பின்னுளுக்கு விழுந்துடும். ஸோ இந்த பின்னுளுக்கு விழுந்த கைக்கு பின்னுளுக்கு இந்த இருக்கிற சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த கோழி தீவனமெல்லாம் நனைஞ்சு தானே இருக்குது. இதை வந்து அது உணவாக எடுத்துக்கிட்டு ஒரு கிழமை ஆகிற நேரம் டெவலப் ஆகி அது வந்து இந்த நிலைமைக்கு வந்து வந்துடும். இதை தூக்கி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஸோ வெளியே வரதில்லை. நம்ம வந்து முதல்ல பலகை ஒதுக்கிறோம். பலகையில் முட்டை இல்லை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா முட்டை இல்லை, இதுகள்லையும் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு தூக்கி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கீழே புல்லு இருக்குது இல்லையா? ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா நிறைய புல்லு இருக்குது. நான் உங்களுக்கு அதை கொஞ்சம் கிண்டி காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இதெல்லாம் தின்னுட்டு பார்த்தீங்கன்னா இது கீழே இது வந்து புழுவெல்லாம் இருக்கும். ஸோ இது ஒரு குறிப்பிட்ட சைஸ் வந்த பிறகு வெளியில் வர தொடங்கிடும். அது வந்து என்ன சைஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, கருப்படிச்சிருச்சு தானே. பாருங்க, இந்த கருப்பாக இருக்க இந்த புழு வந்து வெளியில் வர தொடங்கிடும். அதை வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணி அதை நான் போட்டிருக்க பெட்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம் பாக்ஸில்.
ஸோ ஒரு 4-5 நாளைக்கு பிறகு அது வந்து நமக்கு மறு முட்டை தர ஆரம்பிச்சிடும் பொரிஞ்சு வெளியே வந்து. ஸோ அதை எப்படி பண்ணுறதை நான் ஒரு ஃபுல் செட்டப் ஒன்று பண்ண போகிறேன். அதை வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணிடுவேன். இன்னொரு 2-3 நாள் அதை வந்து செய்யணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு வலை வாங்கிட்டு வரணும். இந்த க்ரீன் ஹவுஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த வலை வாங்கிட்டு வரணும். அதை வாங்கிட்டு வந்த பிறகு அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கோழி தீவனம், வாழைப்பழத்தோல், வாழைப்பழம் இதுகள் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் புழு இருக்குது, கிண்டும் போது உங்களுக்கு விளங்கும். இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா சாணம் வச்சுருக்கேன். இந்த சாணத்துக்குள்ளுக்கும் வாழைப்பழத்தோல்லாம் போட்டு எல்லாம் அழுகி போயிட்டுருக்கு. இப்போ இதுக்குள்ளுக்கும் புழுகு இருக்கும் பாருங்கள். இந்த பொறிஞ்சு உழுகிற முட்டை இருக்கு இல்லையா, இதில் விழுந்த பிறகு இதில் சின்ன சின்ன புழு உருவாகும். இதில் சின்ன புழுக்கள் இருக்கும், காட்டுறேன், எல்லாம் அடுக்கி போயிருக்கு போல். இங்கே பாருங்கள், இதில் சாணத்தோட கலரில் இருக்கிற உங்களுக்கு பெருசாக விளங்காது. இங்கே பெரிய புழு இருக்குது, அதோடு சேர்த்து சின்ன புழுக்களும் இருக்குது. இந்த சின்ன புழுக்கள் எல்லாம் ஒரு கிழமை ஆகிற நேரம் பெருத்து போயிட்டு நம்ம அதில் உங்களுக்கு காட்டின ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ அதுக்கு பிறகு ஒரு கிழமை கழித்து அது வந்து அந்த பூச்சா வந்து மாறுவீங்க பாருங்கள். சின்ன இந்த சாதாரண சைஸும் இருக்கும் எனக்கு. இங்கே பாருங்கள், இங்கே எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது சாணத்தில் உங்களுக்கு விளங்காது. இன்னொரு 4-5 நாளில் நான் வந்து ஃபுல் செட்டப் ஒன்று செட் பண்ணிடுவேன். அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் கிளியராக வந்து எப்படி இது வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உருமாறிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நீ பாருங்கள், நிறைய இருக்குது இதில். இது வந்து பெருக்கிற நேரம் நம்ம வந்து வெளியே எடுத்து போடவே தேவையில்லை, அதுவாக தானாக வெளியே வந்துடும். ஓகே, நீ பாருங்கள், இது உங்களுக்கு கிளியராக பார்க்குறதுனா இன்னொரு 1 வீக்கில் நான் ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். அந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக வந்து பார்த்துக்கலாம். இந்த சாணம் அப்படி இப்படி இல்லாமல் வந்து கிளியரான ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஒவ்வொரு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிளியராக எடுத்து காட்டுறேன். ஓகே, ஸோ மக்கள், இதை தான் உங்களுக்கு நான் காட்டணும்னு நினச்சேன். நான் காட்டணும்னு நினச்சது, சொல்லணும்னு நினச்சது வந்து இது நம்ம வந்து தேடிக்கிட்டு வெளியெல்லாம் காசு கொடுத்து வாங்கியிருக்க தேவை இந்த புழுக்கள் ஈஸியாக நம்ம வந்து இப்படி வெளியில் கோழி அது வளர்க்கும் போது அந்த கோழி பீ நாற்றத்துக்கு, அது கோழி எச்ச நாற்றத்துக்கு அது வெளியில் வந்து வரும். இது மாதிரி நம்ம பக்கெட் ஒன்று செட் பண்ணி வச்சுட்டோம்னா, இந்த மாதிரி பக்கெட் ஒன்று செட் பண்ணி வச்சுட்டோம்னா ஸோ அதில் அது வந்து முட்டையை போட்டு போயிடும். அதுக்கு பிறகு நமக்கு ஈஸியாக வந்து அதை கலெக்ட் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நீங்களும் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பாருங்க. ஓகே மக்களே, பெரிய குஞ்சுகளுக்கு வந்து இப்போ சாப்பாடு வச்சிட்டோம். அடுத்து வந்து சின்ன குஞ்சுகளை சாப்பாடு வச்சுட்டு நம்ம அப்படியே போயிட்டு புழு உற்பத்தி செய்கிற இடத்துக்கு போகலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பெரிய கோழி வந்து திறந்து விட்டுறலாம். தாய் கோழி வந்து வெளியே வந்துருச்சு. அடுத்து நம்ம வந்து சாப்பாடை கொண்டு போயிட்டு சின்ன குஞ்சுகளுக்கு வைக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து தண்ணி வச்சிடலாம். மக்களே, ஒரு சத்தம் கேட்டு இருக்குமா இருக்கும், மயில் கத்துற சத்தம். நம்ம ஏரியாவில் நிறைய மயில் இருக்குது. ஸோ வாங்க இப்போ தண்ணி வந்து அப்படியே கோழி குஞ்சு கொடுத்துட்டு இரு இரு இரு, வா வெளியே வா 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 நீனு வா.
ஓகே மக்களே, ஸோ இதுதான் உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ வெளியில் வந்து நீங்கள் எப்படி வந்து black soldier fly வந்து முட்டை எடுத்துக்கிறது அப்படின்றத இப்போ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியான மெத்தட். நம்ம வந்து காசு கொடுத்தீங்க லாபம் வாங்க தேவையில்லை. ஸோ இப்படி வெளியிலேருந்து நமக்கு வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு 1 or 2 week பிறகு உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுத்து காட்டுறேன், எவ்வளோ புழுக்கள் வந்து உற்பத்தி பண்ணலாம் 1 கிலோ தவிடு எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. நான் தவிடுல தான் இந்த வேலையை வந்து பண்ண போகிறேன். ஏன்னா தவிடு வந்து நாற்றம் இருக்காது. ஸோ சாப்பாடு கழிவு மாதிரி நாற்றம் இருக்காது. அதனால் தவிடை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம், நாற்றம் இல்லாமல் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத இன்னொரு 1 வீக் 2 வீக்கில் வர வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், என்ன மாதிரி செட்டப் வந்து செட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ், நிறைய கோழி வளர்ப்பு வீடியோஸ் அண்ட் நிறைய பெட் வளர்க்குற வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்துடும். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். மறுபடியும் ஒரு 2 டேஸில் புதிய வீடியோவை சந்திக்கலாம். ஓகே.